இப்பயாவது நமக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் நாளை மறுமையில போய் நின்னதுக்கு பின்னாடி அல்லாஹ் நீ வாழ்ந்த வாழ்க்கையில ஃபெயில் ஆயிட்டேங்கிற தீர்ப்பு அல்லாஹ் என்னிடத்துல கொடுத்தா என்னால் தப்பிக்க முடியும்? என்னால் அதை மாற்றிக்கொள்ள முடியும்? என்னால் மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் எனக்கு அதில் கிடைக்குமா? லவ் அன்னலனா கர்ரா, யா அல்லாஹ் எங்களுக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை கூட நாங்கள் மீண்டும் போய்விட்டு வந்து விடுகிறோம் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்டால் அல்லாஹ் எனக்கு சந்தர்ப்பத்தை கொடுப்பானா? கொடுப்பானா? அல்லாஹ் தரப்போகுது. ரப்பி யூனி லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக்து. யா அல்லாஹ், நான் எந்த நல்ல அமல்களை எல்லாம் விட்டு விட்டு வந்து விட்டேனோ அவைகள் அனைத்தையும் நான் செய்து விட்டு வந்து விடுகிறேன். இறைவா என்னை மீண்டும் இந்த பூமிக்கு அனுப்பு என்று அல்லாஹ்விடத்திலே மன்றாடுவார்கள். அல்லாஹ் அதற்கு வாய்ப்பு கொடுப்பானா? ரப்பனா அஹ்ரிஜ்னா மின்ஹா ஃபைன் உதுனா ஃபஇன்னா ஸாலிமூன். இறைவா இந்த கொடுமையான நரகத்தை விட்டு எங்களை நீ வெளியாக்கு நாயனே, மீண்டும் எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடு. நாங்கள் பூமியில் வாழ்ந்து மீண்டும் அநியாயம் செய்து விட்டு வந்தால் அப்பொழுது நாங்கள் அநியாயக்காரர்கள், ஒரே ஒரு சந்தர்ப்பத்தை கொடு என்பதாக அல்லாஹ்விடத்திலே நரகவாசிகள் கத்தி குமுறுகின்ற போது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வாசகம் என்ன தெரியுமா? கலஹ்ஸஉ ஃபீஹா வலா துகல்லிமூன். இதிலேயே கிடந்து நாசமாகுங்கள், என்னிடத்தில் பேசாதீர்கள். ஏன் தெரியுமா? அவலம் நுஅம்மிருக்கும் மா யததக்கரு ஃபீஹி மன் ததக்கர். ஒரு நல்ல அறிவாளி, ஒரு நல்ல சிந்தனையாளர், நல்ல புத்தி உள்ளவன், அவன் தன்னை சீர்படுத்திக் கொள்வதற்கு எவ்வளவு கால அவகாசம் வேண்டுமோ அவ்வளவு கால அவகாசம் உங்களுக்கு நான் கொடுக்கலையான்னு அல்லாஹ் சொல்றான். அறுபது வருஷம் போராது, ஐம்பது வருஷம் போராது. ஒரு மனுஷன் தன்னை நான் எப்படி போயிட்டு இருக்கேன், இது சரியா இல்லையா என்று சீர்தூக்கி பார்த்து என்னை சரிபடுத்திக் கொள்வதற்கு ஐம்பது வருடங்கள் போதாது, அறுபது வருடங்கள் போதாது, எழுபது வருடங்கள் போதாது. அல்லாஹ் கொடுத்திருக்கிறானே அல்லாஹ். இப்ப அதில் நான் ஐம்பது நாற்பது என்பதாக தாண்டி விட்டும் கூட இன்னும் என்னுடைய நிலைமை என்ன தெரியுமா? இன்னும் நான் ஒரு முடிவுக்கு வரவில்லை. நான் இந்த உலகத்தில் வாழ்வது மறுமைக்காகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனவே நான் மறுமை தயாரிப்பாகிய இஸ்லாமிய முறைப்படிதான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்வேன் என்கிற முடிவுக்கு இன்னும் நான் வராமல் இருந்தால் இதில் குற்றவாளியா? அல்லாஹ் இல்லை, நான்.